ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி சின்ன திரை விஜய் T.v சின்ன மருமகள் நிகழ்ச்சியில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சீலக்காரி அம்மன் கோயிலில் நெருப்பு மூட்டுறதுக்கு வசமாக விரவெல்லாம் கட்டையாக அடுக்கி அடுக்கி வச்சுருக்காங்க. எல்லாரும் பயபக்தியோடு நின்று கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க.
ராஜாங்க சாமிக்கிட்ட என்ன வேண்டுறாரு அப்படின்னா, எம்மா எங்கள் வீட்டு பிரச்சனையை தீர்த்து ஒரு சொல்யூஷன் சொல்லுவேன் அப்படின்ட்டு நீங்களாகவே எங்களுக்கு சொன்னதுனால தான் நாங்கள் குடும்பத்தோடு இங்கே வந்திருக்கோம். என் சேது தப்பானவன் இல்லைங்கிறத நீங்கள் நிரூபிக்கணும் அப்படின்னு பயபக்தியாக கும்பிடுறாரு. இதில் போஸுக்கு சாமி தரிசனம் வந்து ரொம்ப காமெடி. அழகா இன்னைக்கு சூப்பர் சீன் ஒன்று இருக்குது, சேது வசமாக மாட்ட போகிறான், நம்ம ஜாலியாக ரசிக்கலாம்டா போஸு அப்படின்ட்டு சூப்பராக கும்பிடுறாரு. எப்படியும் ஈஸ்வரி புத்தியில் பாதி இருக்கும்ல.
ஐயா, ஆர்த்தியை காமிச்சிட்டு சூடத்தை எடுத்து அதில் போடுங்கய்யா.
இப்போ தான் சாவித்திரியும் தாமரையும் கொடூரமான வில்லத்தனத்தில் நடந்து வராங்க. இதில் காமெடி என்ன அப்படின்னா, சாவித்திரி கையில் ஒரு மஞ்சள் தாலியை கொடுத்து விட்டுருக்கு. பயங்கர வில்லி அப்படிங்கிற நினப்பில் தாலியை அப்படியே ஆட்டிக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்காப்புல. வந்ததும் இல்லாமல் அண்ணே ராஜாங்கத்திட்ட ஒரு காமெடி நடக்கு. அண்ணே தங்கச்சி இப்படி நம்மளை இந்த இடத்துல நிறுத்தி வச்சுட்டாளே, நாம் வந்து இப்படி 4 பேர் நடுவில் கோயிலில் நிற்க வேண்டியது இருக்கேன்னு உனக்கு வருத்தமாக தான் இருக்கும். ஆனாலும் உனக்கு ஒரு தீர்வு சொல்கிறேன். இந்த இடத்துலையே நல்ல கோயிலாக தான் இருக்குது, சேதுவை என் பொண்ணு கழுத்தில் தாலியை கட்ட சொல்லு, நான் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் இப்போவுமே ஒரு முடிவோடு நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு காமெடி பண்ணுறா.
அதுக்கு ராஜாங்கம், சன்னாசி நம்ம வந்திருக்கிறது கோயிலுக்கு தான், கோயில் விஷயத்தை தவிர மீதி எதுவுமே பேச வேண்டாம். எனக்கு என் மகன் தவறு செய்திருக்க மாட்டான், சாமி எனக்கு துணையாக தான் இருக்கும்னு சொல்லு அப்படின்னு ஒரு போடு போட்டுட்டாரு.
தாமரை வந்து அவங்க அம்மா வசந்திக்கிட்ட அம்மா அப்பாவை எங்கன்னு கேட்குறா. வசந்தி சொல்கிறா, உங்கள் அப்பா வந்து ஒரு கோக்குமாக்கான ஆள், பொண்ணு மாப்பிள்ளை வீட்டில் சந்தோஷமாக குடித்தனம் நடத்துகிறான்னு சந்தோஷமாக ஜாலியாக குடிச்சிட்டு படுத்திருக்காரு. இந்த விஷயம் மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா அவர் ஆடிடுவார், அதனால் வீட்டிலேயே இருக்கட்டும், அதனால தான் நான் தனியாக மாமியார் கூட வந்தேன் அப்படின்னு சொல்கிறேன். மாதர் சங்கத்து ஆட்கள்லாம் ரெடியாக காரில் வந்து இருக்காங்க. என்ன ஏது எதுக்கு அப்படின்னு தெரியாமலே கோஷம் போடுவாங்களோ என்னதோ தெரியாது, காரில் வந்துட்டாங்க. அவங்கக்கிட்ட போய் சாவித்திரி சொல்கிற, என் மகளுக்கு வந்து நல்ல வாழ்க்கை கிடச்சிட்டு ஏதாவது சேர்த்து தாலி கட்டிட்டோம்னா நீங்கள் வாழ்த்து சொல்லிட்டு போயிடணும், அது இல்லாமல் தாலி கட்டலைன்னு இருந்தனா நீங்கள் எல்லோரும் வந்து போராட்டம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறா. இதுக்கிடையில் ராஜாங்கத்துக்கு அம்மா வந்து சாவித்திரிக்கிட்ட, சாவித்திரி இவ்வளவு நாளும் வீட்டில் நல்ல சாப்பாடு தண்ணி குடித்து நல்லபடியாக ராஜாத்தி மாதிரி வீட்டில் 2 பேரும் இருந்தீங்க, ஏதோ ஒரு தகுடு பண்ணி தான் சேதுவை இந்த பிரச்சனைக்கு ஆளாகி இருக்கிறிய. ஆனால் சேது வந்து தாமரை கழுத்தில் தாலி கட்டுறது நடக்கவே நடக்காது. இப்போவும் நீ உண்மையை ஒத்துக்கிட்டு ராஜாங்கத்திட்ட மன்னிப்பு கேட்டு வந்தியன்னா நாங்கள் வீட்டில் பழையபடி ஏற்று உன்னைய பழையபடி சாப்பாட்டு போட்டு வீட்டில் வைப்போம், என்ன சொல்கிற அப்படின்னு கேட்குறதுக்கு இல்லவே இல்லை அப்படின்னு சாவித்திரி பிடிவாதமாக பிடிச்சிட்டு இருக்கா. அவங்க போனதும் தாமரை மெல்ல, அம்மா தீக்குழி இறங்கணும், எனக்கு காலெல்லாம் வெந்து போகும், என்னம்மா செய்கிறது அப்படின்ட்டு தாயிட்ட வந்து ஐஸ் வைக்கிறா. அதுக்கு என்னடி 10 நிமிஷத்தில் நீ அதை கடந்து வெளியே ஓடி வந்துட்டியன்னா அதுக்கு பிறகு சேதுவை கல்யாணம் பண்ணிக்கிடலாம், வேற உன் வாழ்க்கை ஜாம் ஜாம்னு இருக்கும் அப்படின்னு சொல்கிறா. இவ பயந்து சொல்லக்கூடிய நேரத்தில், இந்த பாரு உனக்காக நான் ஒரு காலில் ஒரு மிதியடி மாதிரி வச்சுருக்கேன், இதை போட்டியன்னா காலு பொக்காது, இதை யாருக்கும் தெரியாமல் மாட்டிட்டு வான்னு ஒரு ஐடியாவும் கொடுத்துட்டா. சேதுவும் தமிழும் தீக்குழிக்குள்ளே இறங்கிறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. சாவித்திரிட்ட வந்து தாமரையை தீக்குழிக்கு வர்றதுக்கு கூப்பிடுறாங்க. அவளும் ரெடியாகி வந்துட்டே இருக்கிறா. ஃபஸ்ட்டில் சேதுவும் தமிழும் தீக்குழிக்குள்ளே இறங்கி பிரச்சனை இல்லாமல் வந்துட்டே இருக்காங்க. கரகாட்டக்காரனில் வர்ற மாரியம்மா மாரியம்மா பாட்டு போட்டிருக்கு. இறங்கி வெளியே வந்தது உடனே கருப்புக்கிட்ட போயிட்டு அப்பா சாமியாடி நீ குறி சொல்லுன்னு சொல்கிறாங்க. கருப்பு சாமியாடி ட்ரை பண்ணுறாரு. ஆனால் ஐயையோ அம்மா எனக்குள்ளே சாமி இறங்கவே மாட்டேங்கு, நான் என்ன பண்ணேன் அப்படின்ட்டு வருத்தமாக சொல்கிறாரு. ஐயையோ சாமி வரலையா, கஷ்டப்பட்டு தீக்குழிக்குள்ளே நடந்ததெல்லாம் வேஸ்ட்டாக போச்சா அப்படின்ட்டு சேதுவுக்கு எல்லாருக்குமே ரொம்ப கஷ்டமாக போச்சு. நமக்கும் அப்படி தான். அதோட தொடரும் போட்டிருக்காங்க.